Abirami Aanmeegam. முருகன் உங்கள் பக்கத்திலேயே இருந்து உங்களை காத்து கொண்டே இருப்பதற்கான ஐந்து அறிகுறிகள். உங்கள் வாழ்க்கையிலிருந்து சிலர் திடீரென தூரமாக விலகி செல்கிறார்கள். அதனால் உங்களுக்கு தீராத மனவேதனை ஏற்படுகிறது என்றால் உங்கள் வாழ்க்கையில் பின்னால் அந்த நபர்களால் வரப்போகும் பெரும் துன்பம் மற்றும் ஆபத்திலிருந்து முருகன் உங்களை காப்பாற்றியுள்ளார் என்று அர்த்தம். சிறிது நாட்களுக்கு பிறகு நீங்களே அதை உணர்வீர்கள். இன்று யாருடைய பிரிவு உங்களுக்கு தீராத மனவேதனையை தருகிறதோ சிறிது நாட்களுக்கு பிறகு அவர்களின் பிரிவு நல்லதாக நினைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இது நடந்தால் முருகன் உங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். இரண்டாவது, சில சமயங்களில் காரணம் எதுவும் இல்லாமல் மனம் மிகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கிறீர்கள் என்றால் அது முருகன் உங்களுடைய மனதை தொடும் நேரம். அது முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறது என்று அர்த்தம். மூன்றாவது, உதவிக்கு யாருமே இல்லையே என நீங்கள் கலங்கி தவித்து போய் இருக்கும் சமயத்தில் எதிர்பாராத ஒருவரிடமிருந்து உதவி வருகிறது என்றால் முருகனின் அருள் எப்போதும் உங்களை விட்டு விலகாமல் உங்களை சுற்றி கவசம் போல் இருந்து காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நான்காவது, இதற்கு முன் உங்களுக்கு பயமாக இருந்த விஷயம் தற்போது உங்கள் மனதில் நம்பிக்கையாக மாறுகிறது. எதையும் சமாளிக்கும் மனதைரியம் வருகிறது. உங்கள் முன் மலை போல் பெரிதாக இருந்த விஷயங்கள் இப்போது ஒன்றுமில்லாததாக தோன்றி மனதிற்குள் இதுவரை ஒரு நம்பிக்கை மற்றும் தைரியத்தை உணர்கிறீர்கள். பிரச்சனைகளை புதிய கோணத்தில் கையாள முடிகிறது என்றால் அது உங்களுக்குள் முருகன் அருள் ஊடுருவ துவங்கியுள்ள நேரமாகும். ஐந்தாவது, நீங்கள் தனியாக இருக்கும்போது முருகனின் நினைவு வந்து கொண்டே இருக்கிறது. முருகன் தொடர்பான விஷயங்கள் உங்கள் கண்களில் படுகிறது. தனிமையை உணராமல் மனதில் உற்சாகம், மகிழ்ச்சி, தைரியம், ஒரு துணை இருப்பதாக உங்கள் மனம் உணர்கிறது என்றால் முருகன் உங்கள் பக்கத்திலிருந்து யாமிருக்க பயமே என உங்களுக்குள் நம்பிக்கை ஊட்டி துணை நிற்கிறார் என்று அர்த்தம்.
இதுபோல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் மற்றும் ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், அதற்குரிய பரிகாரங்கள் கேட்டு பயன்பெற எங்களது Abirami Sekar astro Sekar Abirami ஆன்மீகம் சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.